லைஃப்ன்றது ஒரு காயின் மாதிரி. இதுல எப்படி ஹெட்டும் இருக்கு டெய்லும் இருக்கோ அதே மாதிரி நம்ம லைஃப்ல சந்தோஷமும் இருக்கும் துக்கமும் இருக்கும். சரியா? சந்தோஷமும் இருக்கும் துக்கமும் இருக்கும், வெற்றியும் இருக்கும் தோல்வியும் இருக்கும். நம்மள பெருமையா பேசுறவங்களும் இருப்பாங்க, அல்லது நம்மள குறை சொல்லி மட்டம் தட்டுறவங்களும் இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறி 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 வரும்போது நீங்க உங்களுடைய எமோஷன்ஸ், அதாவது உங்களுடைய உணர்வுகளை எந்த அளவுக்கு ஸ்டெடியா வச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு தான் Emotional balance. சாதாரண எக்ஸாம், ஸ்கூல் எக்ஸாம்ல ஃபெயில் ஆனதுக்கெல்லாம் கையை அறுத்துக்கிறது, இல்ல ஆசிரியர் திட்டிட்டாங்க தற்கொலை முயற்சி பண்றது, சின்ன சின்ன தோல்விகளுக்கெல்லாம் தன்னைய தயார்படுத்திக்க முடியாம எமோஷனலா பேலன்ஸ் இல்லாம இருக்கிறது. அப்ப எப்படி சார் நம்ம எமோஷனலா பேலன்ஸா இருக்கிறது? எப்படி நம்மள வந்து எல்லா சுச்சுவேஷனையும் ஃபேஸ் பண்ணதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய மனசை காமா ரிலாக்ஸா நிதானமா எப்படி சார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தரத்துக்கு பேர் தான் Emotional balance. என்னது எமோஷனல்? இந்த காயின் தான் உங்களுடைய பிரச்சனை. சரியா? ரைட். இப்ப இந்த பிரச்சனையை நான் கையில வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு வலிக்குதா? 5 நிமிஷம் வச்சிருந்தா, 10 நிமிஷம் வச்சிருந்தா, 2 மணி நேரம் இப்படியே வச்சிருந்தா, ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்தா கையை தூக்க முடியாம போயிடுமா? அப்ப உங்களுக்கு உண்மையான பிரச்சனை பிரச்சனை இல்ல, பிரச்சனையை எவ்வளவு நேரம் நீங்க வச்சுன்னு இருக்கிறீங்கன்றது தான் உங்களுக்கு உண்மையான பிரச்சனை. எந்த ஒரு எமோஷனல் வந்தாலும், எந்த ஒரு தோல்வி வந்தாலும், எந்த ஒரு சந்தோஷம் வந்தாலும், எவ்வளவு கிரிட்டிக்கலான பிரச்சனை வந்தாலும் அதை எவ்வளவு நேரம் உங்க மனசுல சுமந்துகிட்டே இருக்கிறீங்கன்னு தான் உண்மையான பிரச்சனையே தவிர, பிரச்சனை வரது எல்லாருக்கும் சாதாரண ஒரு விஷயம் தான். புரியுது? புத்திசாலிங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? உடனே அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சு தூக்கி போட்டுருவாங்க. இன்னொன்னு, இப்ப இதேதான் பிரச்சனை, இதை எடுத்துன்னு போய் என் கண்ணுக்கு கிட்ட இப்படி வச்சுக்கினேன், 2 காயின் எடுத்து 2 காயினையும் கண்ணுக்கு கிட்ட இப்படி வச்சுக்கினேன், என்ன ஆகும்? பிரச்சனை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், இவ்வளவு பெரிய உலகமும் மறைஞ்சு போயிடும். பிரச்சனை என் கண்ணுக்கு கிட்ட எடுத்துன்னு வந்து இதை வச்சுக்கினேன், இப்ப எனக்கு இந்த பிரச்சனை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது, நீங்க யாருமே என் கண்ணுக்கு தெரியல. பிரச்சனையை எப்பயுமே என்ன பண்ணணும்னா தூரமா எடுத்துன்னு போய் வைக்கணும். இது பாரு, என் கண்ணு கிட்ட இருக்கும்போது பிரச்சனை ரொம்ப பெருசா இருந்துச்சு, தூர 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 தூரம் போகும்போது அட 5 ரூபா இவ்வளவுதான் பிரச்சனையா, தூக்கி போட்டுடலாம் போல இருக்குது, அவ்வளவுதான். அதனால பிரச்சனைய ரொம்ப க்ளோஸா எடுத்துட்டு போவாதீங்க, பிரச்சனைய ரொம்ப நேரம் கையில வச்சுட்டு இருக்காதீங்க. கிளியரா? இதை எப்படி சார் செய்யலாம்ன்றது தான் இந்த ஒட்டுமொத்த கிளாஸினுடைய விஷயம். அதுதான் Emotional balance. அதுதான் Emotional balance. சரியா? சரி, பிரச்சனைகளை எப்படி கையாளுறது? ஃபர்ஸ்ட் விஷயம், ஸ்டே காம் இன் சேலஞ்சஸ். என்னது? Stay calm in challenges. அத நீ ஹோம்ஒர்க் செஞ்சுன்னு போனோம், ஹோம்ஒர்க் செய்யல, ஃபர்ஸ்ட் அவரே மேக்ஸ் சார் வரா போறாரு, ஹோம்ஒர்க் செய்யல, என்ன பண்ணுறது? பயம் வரும், என்ன பண்றதுன்னு தெரியலையே, ஐயோ வந்தாருன்னா பொல பொலன்னு பொழந்துருவாரு, பயம் உச்சம் தலைக்கு போயிடுச்சு, ஸ்ட்ரெஸ். இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, ஆனா அரை மணி நேரமும் அப்படியே ஸ்ட்ரெஸ்லயே இருக்கிறதுனால ஹோம்ஒர்க் முடிஞ்சிட போதா? இல்ல வாத்தியார் வந்து உன்னை அடிக்காம விட்டுற போறாரா? எப்படியும் வாத்தியார் வரதான் போறாரு.
அடிதான் போறாரு. அதுக்காக அவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆகின்னு இருக்கிறதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் நிதானமா இருந்து, எப்படியும் சார் வந்தா இன்னைக்கு உதைக்க போறாரு, நம்ம கூட சேர்ந்து எப்படியும் ஒரு 10 பேர் எந்திரிச்சு நிப்பான் ஹோம்ஒர்க் செய்யலன்னு. 10 பேரையும் அந்த வாத்தியார் பார்க்கும்போது எப்படியும் பயங்கர டென்ஷன் ஆவாரு. டென்ஷன் 10 பேரையும் வாங்குவாங்கன்னு வாங்குவாரு. அப்ப நம்மளுக்கு பயங்கர அடி விழும். இதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு அரை மணி நேரம் இருக்கு, சரியா, ஹோம்ஒர்க்கை செய்ய முடியுமான்னு யோசிக்கலாம். ரொம்ப அதிகமா இருக்குது, கஷ்டம் இருந்தாலும் 2 சம்மை எடுத்து வேக வேகமா போட்டுட்டு அந்த நோட்டை எடுத்துன்னு சார் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துக்கே போயிடுங்க. நான் 2 சம்மு தான் சார் போட்டேன், இருந்தாலும் நான் போட்டு முடிச்சிருவேன் சார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் செஞ்சது தப்பு தான் சார், சாரி சார், ஆனா நான் என்ன திருத்திக்கிறேன் சார், இனிமேலுக்கு இந்த மாதிரி தப்பு வராது சார் அப்படின்னு அவர் இருக்கிற இடத்துக்கே போய் சொன்னாக்கா இப்ப பிரச்சனை என்ன ஆகும்? சால்வ் ஆச்சு, அவ்வளவுதான். அப்ப ஒரு பிரச்சனைய அப்படியே உட்காந்து ஸ்ட்ரெஸ் ஆகி பதற்றமாகி ஐயோ என்ன ஆகும் தெரியலையோ, ஐயோ அரை மணி நேரமும் நரகமாயிடும். அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம்? நிதானமா உட்காந்து காமா உட்காந்து யோசிச்சு, சரி இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம், சொல்யூஷனை எப்படி தேடலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். அதனாலதான் சொல்றாங்க ஸ்டே காம் இன் சேலஞ்சஸ். உனக்கு எக்கச்சக்கமான சேலஞ்ச் இருக்கும்போது நிதானமா இருங்க, அந்த நிதானம் உங்களுக்கு வழியே சொல்லி தரும். நெக்ஸ்ட் பாயிண்ட் ரெண்டாவது, கண்ட்ரோல் anger. என்னது? கண்ட்ரோல். கோபம் வரும்போது தயவு செஞ்சு நிதானமா இருங்க. சரி, உங்களை மாதிரியே ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு எதுக்கு எடுத்தாலும் பொசுக்குன்னு கோபம் வந்துடும். அவனுக்கு கோபம் வந்தா அவனுக்கு கையாலேயே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு அவனுக்கு கோபம் வரும். அப்ப அவங்க அப்பா ஒரு நாள் அந்த பையனை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, தம்பி நீ எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கோவப்படுற, இதை கொஞ்சம் குறைச்சிக்கோ, அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் ஒரு 20 நாளைக்கு ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிட்டு சொன்னாராம். என்ன விஷயம்னா, உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்போ ஒரு ஆணி எடுத்துக்கோ, சரியா, ஒரு ஆணி எடுத்துக்கோ, அந்த ஆணியை எடுத்துன்னு போய் செவுத்துல வச்சு டப்பு டப்புன்னு சுத்தியில எடுத்து அடி, உன் கோவம் தீர்ற வரைக்கும் அந்த ஆணியை போட்டு அடி அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அந்த பையனும் சரி எப்பெல்லாம் கோவம் வந்துச்சோ அப்பெல்லாம் ஒரு ஆணியை எடுத்துன்னு போய் சுத்தியில வச்சு அடிச்சு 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 வச்சான். முதல் நாள் 10 ஆணி அடிச்சான், கோவம் வந்துச்சு. ரெண்டாவது நாள் 8 ஆணி அடிச்சான். மூணாவது நாள் 6 ஆணி ஆச்சு. இப்படியே நாலாவது நாளாவ கடைசியா அவனுக்கு ஆணி அடிக்கிற எண்ணமே வரல. அவன் கோவம் வந்து அதுலயே தீர்ந்து போச்சு. சரி, அவங்க அப்பா கிட்ட போயிட்டு அவன் சொன்னான், அப்பா எனக்கு கோவம் வரத்தே நின்னுடுச்சுப்பா, இப்பெல்லாம் நான் யார் மேலேயும் கோவப்படறது இல்லப்பா அப்படின்னு சொன்னான். அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம், இப்ப போய் நீ அடிச்ச ஆணியெல்லாம் புடுங்கிடுப்பான்னு சொன்னாராம். இவனும் போயிட்டு என்ன பண்ணான்னா, அடிச்ச ஆணி எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணுத்தையும் எடுத்துட்டு எல்லா ஆணியும் எடுத்துட்டு வந்துட்டு, அப்பா நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டப்பா அப்படின்னு சொன்னான். அவங்க அப்பா அவனை கூட்டிட்டு போயிட்டு அந்த செவுத்தை காமிச்சு, இந்த செவுத்துல எத்தனை ஓட்டை இருக்குதுன்னு பாருப்பான்னு சொன்னான். எக்கச்சக்கமான ஓட்டை இருந்துச்சான். வாழ்க்கையில உனக்கு கோபம் வரும்போது உன்னையே அறியாம நீ திட்டுற இல்லையா, அந்த வார்த்தை ஏற்படுத்தக்கூடிய விளைவு நிறுத்து இந்த ஓட்டை மாதிரி தான். நீ உனக்கு கோபம் தணிஞ்சு போயிடலாம், ஆனா அந்த ஓட்டை மாற போறது இல்ல, அதனால ஏற்பட்ட விளைவுகள் மாற போறது இல்ல. நீ கோபத்துல ஒருத்தனை திட்டிட்டுனா திட்டந்து திட்டந்து தான் காலம் ஃபுல்லா அவன் மனசுல அது ஆழமா குத்திக்கிட்டே இருக்கும். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒருத்தனை அடிச்சிட்டனா அடிச்சதுதான், அது அவன் காலத்துக்கும் மனசுல வடுவா மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். உனக்கு ஒரு நிமிஷம் கோபம், ஆனா அவனுக்கு வாழ்நாள் ஃபுல்லா வலி. அவன் உன்னைய சாவர வரைக்கும் மறக்க மாட்டான். உன்னை எப்படி பழி தீர்க்கலாம்னு யோசிச்சுக்கினே இருப்பான். அதனால கோபம் வந்தா தயவு செஞ்சு உன்னைய கண்ட்ரோல் பண்ணி. உனக்கு பயங்கர கோபம், அதே சுத்தியிலோ ஏதோ கையில கட்சி எடுத்து ஒரு பொருள் எடுத்து ஒருத்தன் கையிலயோ கால்லயோ அடிச்சுட்ட, அவனுக்கு கை எலும்போ கால் எலும்போ உடஞ்சு போச்சு, காலம் ஃபுல்லா அவன் நொண்டின்னு தான் இருக்கணும். உனக்கு அடிச்ச உனக்கு கோபம் தீர்ந்து போயிடலாம், ஆனா கால் உடஞ்சவனுக்கு காலம் ஃபுல்லா உடஞ்ச கால் தான், தீரவே தீராது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். மூணாவது பாயிண்ட், ஹேண்டில் ஸ்ட்ரெஸ் பாசிட்டிவ்லி. என்னது? Handle stress positive. எப்பெல்லாம் உனக்கு பயங்கரமான ஸ்ட்ரெஸ் வருதோ அப்ப அதை பாசிட்டிவா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணு. இன்னும் என்கிட்ட டேலண்ட் இருக்கு, இன்னும் என்கிட்ட திறமை இருக்கு, முயற்சி பண்ணா என்னால செய்ய முடியும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வந்து அதை பாசிட்டிவா மாத்தி செய்யறதுக்கு ஆரம்பிங்க. உனக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னா வாழ்க்கையே அதோட முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. உங்ககிட்ட அதை தாண்டறதுக்கான திறமை இருக்குன்னு எண்ணத்தை பாசிட்டிவா வச்சுக்கோங்க. அடுத்து ரெஸ்பாண்ட், don't react. என்னது? Respond, don't react. Chess board விளையாடுறீங்கல்ல, உன்னுடைய எதிராளி என்ன பண்றான், செஸ்ல கரெக்டா அவனுடைய மந்திரியை எடுத்துன்னு வந்து உன்னுடைய சோல்ஜருக்கு பக்கத்துல அழகா வெட்டிக்கலான்னு வைக்கிறான். வச்ச உடனே ஆஹா இன்னைக்கு மாடிச்சிரா மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு சோல்ஜர் எடுத்து டப்புன்னு அப்படியே வெட்டிட்ட. அப்புறம் பார்த்தாதான் தெரியுது அவன் யானையை எடுத்துன்னு வந்து உன்னுடைய ராணியை வெட்டிட்டான். அதனால கண்ணு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்த உடனே ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. நிதானமா அவனுடைய மூவ் என்ன, எதுக்காக எடுத்துன்னு வந்து அந்த மந்திரியை வச்சான். இப்ப நான் இந்த காயினை இப்படி தூரம் நவுத்தணும்னா பின்னாடி இருக்கிறது ராணி, அங்க இருக்கிறது யானை. அந்த யானை என்ன பண்ண வந்து ராணியை வெட்டிடும். ராணியை வெட்டினா ஆட்டமே க்ளோஸ். அப்ப மந்திரியை வெட்டுறது முக்கியம் இல்ல, அவனுடைய அடுத்த மூவ் என்னன்னு யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி செயல்படுத்தான் முக்கியம். அதனால எதுக்காகவும் ரியாக்ட் பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோ, நம்மளுக்கு முக்காவாசி பிரச்சனை எதிரியால வரத்தில்ல, கூட இருக்கிறவனால வரத்தான். கூட இருக்கிறவனுக்கு உன்னை ஏதாவது ஒண்ணுத்துல பிடிக்காம போயிடுச்சு, நீ அவனை விட பெஸ்டா இருக்கிறனா என்ன தெரியுமா பண்ணுவான், வேணுமினே உன் கூடவே நல்லாவே பேசினே வந்து உன் பக்கத்துல உனக்கு பிடிக்காதவன் எதிரி அவனா இருக்கும்போது அவன் முன்னாடி உன்னை வேணுமினே ட்ரிகர் பண்ணுவான். ஏய் அவன் வந்துட்டான் பாரு மச்சான், அடி அவனை, ஏய் போடா அவன்கிட்ட நோண்டி விடு, அவன் என்னதான் பண்ணுவான் பாப்போமே அப்படின்னு சொல்லுவான். நீ என்ன பண்ணுவ, ஏய் இப்ப போடுறா அவனை போய் வேணுமே திட்டுவ. அவன் பழுக்குன்னு ஓங்கி உன்னை ஒரு அடி அடிக்கும் போது கூட அவன் ஓடுறான், உன் பக்கத்துலயே நிக்க மாட்டான். பிரச்சனைக்கு உன்னைய தூண்டி விட்டுட்டு அவன் ஓடிடுவான், நீ மாட்டிக்கின்னு முழிப்ப. அதனாலதான் சொல்றது, எதுக்காகவும் ரியாக்ட் பண்ணாத, ரெஸ்பாண்ட் பண்ணு. அப்படி ஒருத்தன் உன் கூட இருக்கிறவன் உன்னை தூண்டுறானா முதல்ல நீ என்ன தெரியுமா யோசிக்கணும், இவன் ஏன் இப்ப தேவையில்லாம சம்மந்தம் இல்லாம தூண்டி விடுறான், இப்ப நான் அவனை அடிக்கிறதுனால இவனுக்கு என்ன கிடைக்க போகுது, இவன் ஏன் வேணும்னே நம்ம கிட்ட வந்து சொல்றான், அப்ப உண்மையான எதிரி அவன் இல்ல இவன் தானே நீ புரிஞ்சுக்கணும். நண்பர்கள் தான் முக்காவாசி பிரச்சனைக்கு காரணம். உன் கூடவே இருக்கிறவன் தான் உனக்கு முக்காவாசி பிரச்சனையை ஏற்படுத்துறவன். அதனால உஷாரா பிரச்சனையை எவன் தூண்டி விடுறானோ அவன் தான் எதிரின்னு நினைச்சு அவங்க இருந்து அவனை இப்படி திரும்பி பார்த்து உனக்கு இதுல என்ன ஆதாயம், அவனை அடி என்ன நீ போய் அடி, என்னையே அடி சொல்றேன்னு கேளு. கரெக்ட் தானே?
நீ போய் அடி அவனை, அதை விட்டு என்னையாடா அடிக்க சொல்ற? நான் அடிச்சு டீச்சர் கிட்ட மாட்டி நான் சஸ்பெண்ட் ஆகி வீட்டுல போய் உட்காரணும், நீ கை தட்டின்னு ஜாலியா போய் கிளாஸ்ல உட்காருவ, அதானே? அப்ப யோசிங்க, உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. கிளியரா? அடுத்த விஷயம் பிராக்டிஸ் மைண்ட்ஃபுல்னஸ். என்னது பிராக்டிஸ் மைண்ட்ஃபுல்னஸ்னா? நல்ல தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. உங்க மனசை எவ்வளவு சாந்தமா வச்சுக்க முடியுமோ அவ்வளவு சாந்தமா வச்சுக்கோங்க. ரொம்ப அமைதியை எதெல்லாம் உங்களுக்குள்ள ஏற்படுத்துமோ அது எல்லாம் பண்ணுங்க. அப்படியே மூச்சை உள்ள இழுக்கிறீங்க, வெளியே வர்றீங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரிலீஃப் ஆகும். நீ எவனையாவது பயங்கரமா ஸ்ட்ரெஸ் ஏத்திக்கின்னு அடிக்கணும்ன்ற மனநிலையிலே இருந்தா கூட இந்த மாதிரி எனர்ஜெட்டிக்கான விஷயங்கள் எக்ஸசைஸ் செய்யும் போது, கராத்தே பண்ணும்போது, யோகா பண்ணும்போது, மெடிடேஷன் பண்ணும்போது உன்னோட ஸ்ட்ரெஸ் ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும். எவனையோ அடிக்கிறதுக்கு பதிலா நீ என்ன பண்ற, இப்படின்னும் போது ஒரு பவரை கொடுக்குறல்ல, இப்படி வச்சுட்டு அப்படின்னு சொல்றியா இல்லையா? சொல்லும் போது அந்த உச்சரிப்புலயே உன்னோட பாதி ஸ்ட்ரெஸ் வெளியே போயிடும். அப்ப உனக்கு அடுத்தவனை அடிக்கணும் கொல்லணும்ன்ற வெறியெல்லாம் வராது. ஒரு கலை கத்துக்கும் போது அதை உன்னை ஒரு உன்னதமா மாத்தும். மைண்ட்ஃபுல்னஸ் அதான். நீ ஒரு விஷயத்த ஒரு கலையை கத்துக்கும் போது உனக்குள்ள ஒரு அமைதியை கொடுக்கும், எமோஷனல் பேலன்ஸை கொடுக்கும். அதுக்காக தான் இது. ரைட். அடுத்தது கீப் ஆப்டிமிசம். என்னது? கீப் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றாங்கல்ல. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னதமா பாசிட்டிவா ஒரு விஷயத்த நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ராஜாக்கு கையில அடிபட்டுரும், சரியா? வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி ராஜாக்கு கையில அடிபட்டுரும். இவன் பக்கத்துல இருந்து என்ன சொல்லுவான்? எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லுவான். உடனே ராஜாவுக்கு கோபம் வந்துடும். என்னடா என் கையில அடிபட்டு ரத்தம் வந்து நிறுது, நீ எல்லாம் நன்மைக்கேன்ற, அப்ப எனக்கு அடிபட்டா உனக்கு நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜெயிலுக்கு தூக்கி போடுன்னுவான். அவன் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி மன்னா இதுவும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு போவான். அது ஜெயிலுக்கு போறதும் நன்மைக்கா, இவனுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு போல இருக்குது, இவனுக்கு ஒருவேளை சாப்பாடு மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்ணுவாரு, காட்டுக்கு போயிடுவாரு. காட்டுவாசிங்கெல்லாம் சேர்ந்து ராஜாவை கடத்தின்னு போயிடுவாங்க. கடத்தின்னு போயிட்டு அவனை சாவடிச்சு நரபலி கொடுத்து இது சுட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க காட்டுவாசிங்க. அப்ப என்ன பண்ணுவாரு, காட்டுவாசிங்களுடைய தலைவர் வந்து அவன் கையை பார்ப்பாரு. கையை பார்க்கும்போது அதுல அடிபட்டு இருக்கும், ரத்தம் வடிஞ்ச காயம் வந்து அங்க இருக்கும். இதை பார்த்த உடனே அந்த தலைவர் சொல்லுவான், இவனை உடனே ரிலீஸ் பண்ணி அனுப்பிச்சிருங்க, இவனுக்கு எச்சில் பழம் அப்படின்னு சொல்லுவான். அது எச்சில் பழம் அப்படின்னா என்னன்னா, அடிபட்டு ரத்தம் வரவங்களையோ அடிபட்டவங்களையோ அவங்க நரபலி கொடுக்க மாட்டாங்க. இப்பதான் அந்த ராஜாவுக்கு புரிஞ்சிச்சு. தெனாலிராமன் என்ன சொன்னான், எல்லாம் நன்மைக்கு. கையில அடிபட்ட போது எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னால, இப்போ ஓஹோ அப்ப எது நடந்தாலும் நம்ம நன்மைக்கு தான் நடக்குது அப்படின்னு நினைச்சா உண்மையிலேயே உனக்கு நல்லது நடக்கும். சரி, இது நல்லது. தெனாலிராமன் ஜெயில அடைச்சாங்கல்ல, அதுவும் நன்மைக்கேன்னு அவன் சொல்லிட்டு போனான்ல, அது எதனாலன்னு ராஜாக்கு சந்தேகம் ஆயிடுச்சு. ராஜா நேரா போய் ஜெயிலான்னு நின்னு, ஏ எனக்கு கையா இருத்த அது நன்மைன்னு சொன்ன, அது எனக்கு புரிஞ்சிடுச்சு இப்ப, ஆனா உன்னை ஜெயில போடும் போது அதுவும் நன்மைக்கேன்னு சொன்னியே ஏன்டா அப்படின்னு கேட்டான். ஏன்னா எனக்கு மட்டும் நீங்க ஜெயில அனுப்பாம இருந்தீங்கன்னா நான் உங்க கூட வந்திருப்பேன். உங்க கூட வந்திருந்தா அந்த காட்டுவாசிங்க உங்களை விட்டு என்னைய புடிச்சு நரபலி கொடுத்திருப்பாங்க, அப்ப நான் செத்திருப்பேன். நல்ல வேளை நீங்க என்னை ஜெயில அனுப்பிச்சதும் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நடக்கும் எல்லா காரியங்களும் உங்களுடைய நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்ற எண்ணத்தை புரிஞ்சுக்கோங்க. நல்லதை மட்டுமே நினைப்பதற்கு பேர் தான் கீப் ஆப்டிமிசம். என்னது? Keep optimism. அடுத்தது மெயின்டைன் இன்னர் பீஸ். என்னது? Maintain inner peace.
வாழ்க்கை எதுக்காக வாழ்ற? நீ சொல்லுப்பா, நான் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணதுக்காக வாழ்றேன், இல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்காக வாழ்றேன், இல்ல வீடு கட்டுறதுக்காக வாழ்றேன், நான் பெரிய இன்ஜினியர் ஆகிறதுக்காக வாழ்றேன், அது ஆகிறதுக்காக வாழ்றேன், இது ஆகிறதுக்காக வாழ்றேன், 1000 காரணம் சொல்றேன். ஆனா அப்படி ஆகிறதுனால அது உனக்கு என்னத்தை தரப்போகுது? சாமி வந்து நின்ன உடனே உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்லும். உடனே இவன் என்ன பண்ணுவான்? அப்படியே வருஷம் வீடு வேணும், பைக் வேணும், அது வேணும், இது வேணும், என் தங்கச்சிக்கு வேணும், பைலட் ஆகணும், அது ஆகணும், இது ஆகணும், அப்படி நகை நகையா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா கேட்பான்ல. அந்த மாதிரி சாமி வந்து உன் முன்னாடி நின்னா இப்படி பணம் வேணும், நகை வேணும், அது வேணும், இது வேணும், லொட்டு வேணும், லொசுக்கு வேணும், கார் வேணும் அப்படின்னு கேட்கறத நிறுத்திட்டு, எனக்கு எது நான் இருந்தா மன நிறைவோடவும் சந்தோஷத்தோடவும் ஹாப்பியாவும் சாவர வரைக்கும் இருப்பணும், காலத்துக்கும் இருப்பணும், அதை எனக்கு கொடுங்கன்னு கேளு. ஆட்டோமேட்டிக்கா கார் கீரு எல்லாம் வந்து சேர்ந்துரும். கார் கிடைச்சிருச்சு, 4 நாள் இந்த தெருவுல எடுத்துன்னு போய் ரவுண்ட் அடிப்பேன். பாக்குறவனெல்லாம் ஏய் புது காரு எந்த எவ்வளவு லட்சம் தெரியுமா, அவ்வளவு லட்சம். ஒரு 10 நாள் சொல்லுவேன், 11வது நாள் உனக்கே போர் அடிச்சிடும். பாக்குறவன் ஏற்கனவே பார்த்ததுனால அட பார்த்துட்டு தானேன்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்ப உனக்கு என்ன தோணும்? அப்ப என்ன வேணும்? இந்த காரை வித்துட்டு இதை விட பெரிய கார் வாங்கடா. அதை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவ? திரும்பவும் ஒரு 10 நாள் ரவுண்ட் அடிச்சு, ஏய் என் கார் பாத்தியா, 11வது நாள் திருப்பி என்ன பண்ணும்? போர். அதனால கார்ல சந்தோஷம் கிடைக்காது. இதே மாதிரிதான் வீடும், வீட்லயும் சந்தோஷம் கிடைக்காது. சந்தோஷம் எதுல கிடைக்குதோ, மன நிறைவு எதுல கிடைக்குதோ அதை தேடுங்க. அதுதான் சொல்றது மெயின்டைன் இன்னர் பீஸ். அது மெயின்டைன் இன்னர், உங்களுடைய உள்ளார்ந்த அமைதியை தேடுங்க. எதெல்லாம் செய்யும் போது உனக்கு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்குதோ அதை செய்ய ஆரம்பிங்க. அதுல மட்டும் ஈடுபடுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுடைய எமோஷனல் பேலன்ஸா இருக்கும்.